அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம Aran Tamil யூடியூப் சேனல்ல நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், terracegarden பற்றிய ஒரு பதிவு தான். பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம மாடித்தோட்டத்துல என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஒரு வகையான உரம் தாங்க செய்ய போறோம். liquidfertilizer தயாரிக்க போறோம். இயற்கை உரம், நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்க போறோங்க. இது தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப easy ங்க. potassium phosphorus சத்து நிறைந்த potassium ரிச் ஒரு ஃபெர்டிலைசர் தான் நம்ம தயாரிக்க போறோம். இதை நம்ம செடிகள் பூ பூக்கிற சமயத்துல செடிகளுக்கு இதை நீங்க தரை வழியாகவும் கொடுக்கலாம், இலை வழியாகவும் கொடுக்கலாம். செடிகளுக்கு நீங்க ஸ்ப்ரே பண்ணலாம், இல்லைன்னா மண்ணில் அப்படியே ஊத்தி விடலாம். இப்ப நீங்க எந்த வகையான உரம் எடுத்தாலும் ஒரு மடங்கு உரம் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க அது கூட தண்ணி நல்லா சேர்த்துக்கணும். liquidfertilizer நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுக்கக்கூடாதுங்க, செடிகள் வந்து கருகி போயிடும். அதனால ஒரு மடங்கு தண்ணி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல 3 மடங்கு அல்லது 4 மடங்கு, ஒரு மடங்கு கரைசல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது கூட 3 மடங்கு நீங்க என்ன சேர்த்துக்கோங்க, தண்ணீர் சேர்த்து இந்த உரத்தை செடிகளுக்கு கொடுத்துவாங்க. ஸ்ப்ரே பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ரா ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மடங்கு உரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 4 மடங்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இலை வழியா கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு நம்ம potassium சத்துக்கள் நிறைந்த வாழைப்பழ தோல் கரைசல் செய்ய போறோங்க. இந்த வாழைப்பழ தோல் கரைசல்ல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. வாழை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அந்த மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும், வாழை இலையா இருக்கட்டும், வாழை பூ, அதுல இருந்து கிடைக்கிற வாழைப்பழம், அந்த வாழைப்பழத்தோட தோல், இது அத்தனையுமே சத்துக்கள் நிறைந்ததுங்க. இதுல எது கிடைச்சாலும் நீங்க அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களோட செடிகளுக்கு கம்போஸ்ட் பின்ல போட்டு வச்சு உரமா கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி liquidfertilizer தயாரிச்சு செடிகளுக்கு கொடுங்க. இப்ப சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சம்மர்ல நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா செடிகளுக்கு தண்ணீர் நிறைய கொடுப்போம். அப்ப காலையில தண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா ஈவினிங் நீங்க இந்த உரங்களை பயன்படுத்துங்க. உரங்கள் எப்போ கொடுக்கும் பொழுதுமே செடி தொட்டியில இருக்கிற மண் வந்து நல்லா ட்ரையா இருக்கணுங்க. மண் ட்ரையா இருக்கும்போது உரங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த உரம் வந்து உங்களுக்கு உடனடியா வேலை செய்யும். சரி, இப்ப இந்த உரம் வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பாத்திரலாம். இது செய்யறதுக்கு நமக்கு வாழைப்பழத்தோட தோல் மட்டும் இருந்தா போதும். எவ்வளவு தோல் இருந்தாலும் பரவாயில்லைங்க. என்கிட்ட இப்ப 4 தோல் இருக்கு. அதை பயன்படுத்தி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போறேன்.
எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. மலை வாழைப்பழம் எடுத்துக்கலாம், செவ்வாழைப்பழம் எடுத்துக்கலாம், சாதாரண எந்த வகையான வாழைப்பழமா இருந்தாலும் பரவாயில்ல. அதனுடைய தோல்களை எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அதை ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் அல்லது இந்த மாதிரி வாட்டர் கேன்ல போட்டுக்கலாம். என்கிட்ட வாழைப்பழத்தோலோட அளவு கம்மியாக தான் இருக்குது. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு வாட்டர் can எடுத்திருக்கேன். அந்த வாட்டர் கேன்ல எந்த ஹோல்ஸும் கிடையாதுங்க. அதே மாதிரி நீங்க பிளாஸ்டிக் பக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பக்கெட்ல கண்டிப்பா மூடி இருக்கணுங்க. மூடியோட சேர்த்து இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல நீங்க தண்ணீர் ஃபில் பண்றீங்க. எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னா பாதி அளவு தண்ணி ஊற்றினா போதும். பாதி அளவு தண்ணி ஒரு வாட்டர் கேன்ல, 1 லிட்டர் வாட்டர் கேன்ல நான் பாதி அளவு தண்ணீர் எடுத்திருக்கேன். 1/2 லிட்டர் தண்ணீர் எடுத்திருக்கேன். அந்த தண்ணி கூட நம்ம பொடி பொடியா நறுக்கி வச்ச இந்த வாழைப்பழத்தோல்களை சேர்க்க போறோம். இந்த வாழைப்பழ தோல் கரைசல் நம்ம செடிகளுக்கு பூ பூக்கிற காய் வைக்கிற டைம்ல கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பூக்களும் நிறைய காய்களும் நம்ம மாடித்தோட்டத்துல நமக்கு கிடைக்குங்க. அறுவடையை அள்ளலாம். இந்த வாழைப்பழ தோல் கரைசலை நம்ம வாரம் ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த ஒரு உரம் மட்டும் கொடுக்க போறதில்ல. மாடித்தோட்டம் வச்சிருக்கவங்க வீட்டுல கிடைக்கிற நிறைய பொருட்களை பயன்படுத்தி நிறைய உரங்கள் நம்ம தயாரிச்சுட்டே இருப்போம். தயாரிச்சுட்டு அதை நம்ம செடிகளுக்கு கொடுப்போம். எந்த வகையான உரங்கள் கொடுத்தாலும் சரி, அதை நீங்க எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில கொடுத்தீங்க அப்படின்னா அது நம்மளுடைய செடிகளோட வளர்ச்சிக்கு உதவும். மாடித்தோட்டம் அப்படின்னு சொன்னாலே உரங்கள் தாங்க முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா நம்ம நிலத்துல வச்சிருக்கிற செடிகளுக்கு இவ்வளவு உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது நிலத்துல இருந்து அந்த வேறு வந்து அதுவே உறிஞ்சி சத்துக்களை எடுத்துக்கும். ஆனா மாடி தோட்டத்துல நம்ம தான் செடிகளுக்கு பார்த்து பார்த்து உரங்கள் கொடுக்கணும். இப்ப வாழைப்பழத்தை கட் பண்ண வாழைப்பழ தோலை வந்து நம்ம தண்ணியில சேர்த்துட்டோம். இது கூட நம்ம இப்ப என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா வெல்லம் சேர்க்க போறோங்க. வெல்லம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணி தான் எடுத்திருக்கேன். 4 4 வாழைப்பழத்தோல், அதற்கு 1 டீஸ்பூன் வெல்லம். இதை குறைஞ்சது ஒரு 3 நாட்கள் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நிழலான இடத்துல வச்சிருங்க. இதை நீங்க டச்சே பண்ணாதீங்க. 3 நாள் நீங்க வச்சிருங்க. இதை நீங்க குலுக்கியோடவோ அந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாதுங்க. 3 நாள் நீங்க ஒரு இடத்துல வச்சிருங்க, நிழலான ஒரு இடத்துல வச்சிருங்க. அதற்கப்புறம் 3 நாள் கரைச்சு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கரைசல்ல ஒரு 3 மடங்கு அல்லது 4 மடங்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் சேர்த்துட்டு உங்களுடைய செடிகளுக்கு பூ பூக்கிற காய் காய்க்கிற செடிகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா பூக்குங்க. நிறைய காய்களும் நம்ம மாடி தோட்டத்துல நமக்கு கிடைக்கும்.
இந்த வாழைப்பழ தோல் கரைசல்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கு தெரியுமா? potassium இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். potassium சத்து மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. calcium இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, phosphorus இருக்கு, சல்ஃபர் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு உரம் தான் இந்த வாழைப்பழ தோல் கரைசல். அது மட்டும் கிடையாதுங்க, கூடுதலா இதுல வேற என்ன இருக்கு அப்படின்னா நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்கு. அதாவது ஒரு செடி வளர்வதற்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்த வாழைப்பழத்தோல் கரைசலை வாரம் ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை உங்கள் செடிகளுக்கு நீங்க கொடுத்து வாங்க. இது ஒரு பூச்சி விரட்டிங்க. உங்க தோட்டத்துல இருக்கிற மாடி தோட்டத்துல இருக்கிற செடிகள்ல நிறைய அஸ்வினி பூச்சி தாக்குதல் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம், இந்த வாழைப்பழ தோல் கரைசலை உங்க செடிகளுக்கு கொடுத்து வந்தீங்க அப்படின்னா அந்த பூச்சிகளை easy ஆ நம்ம விரட்டலாம். வாழைப்பழத்தோல் வெல்லம் தண்ணியில ஊற வச்சு இப்ப நான் 3 நாள் ஆயிடுச்சுங்க. 3 நாளைக்கு அடுத்தது இப்ப நம்ம எடுத்திருக்கோம், வெளியில எடுத்திருக்கோம். இந்த பாட்டிலை எந்த காரணத்தை கொண்டும் ஷேக் பண்ணிடாதீங்க. 3 நாளைக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணுங்க, ஒரு லைட்டா ஒரு கேஸ் வெளியில வரும். அதுக்கப்புறம் இதுல எந்த வித பேட் ஸ்மெல்லும் வராது, புழுக்களும் இருக்காதுங்க. ஏன்னா அதுக்காக தான் நம்ம இதுல வெல்லம் சேர்த்திருக்கோம். அதுக்கடுத்து இதை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு வடிகட்டி எடுத்து இதை வடிகட்டிக்கோங்க. ஏன்னா இந்த மேல இருக்க கசடெல்லாம் இருக்குல்லவா, அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்றதுக்காக தான் வடிகட்டுறோம். வடிகட்டிட்டு இந்த மேல இருக்கிற இந்த கசடு எல்லாத்தையும் உங்க வீட்டுல இருக்கிற கிச்சன் கம்போஸ்ட்ல நீங்க சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணீர்ல 1 மடங்கு தண்ணீர் இருக்கு, அது கூட நீங்க 3 மடங்கு, 1 மடங்கு கரைசல் இருக்கு, அது கூட 3 மடங்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்து செடிகளுக்கு இலை வழியாகவும் தரை வழியாகவும் கொடுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.